ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் சில முக்கியமான விஷயங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவதாக நம்ம இந்த ஈரான் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டுடைய மிக முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நிறைய செய்திகள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. நம்ம இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், இது அடுத்த லெவலுக்கு தான் போகும், இது உடனே முடிகிற வார் இல்லைன்னு. இது ஆரம்பித்தது அக்டோபர் ஏழாம் தேதி போன வருஷம். இப்போ அது அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகி ஹிஸ்புல்லா வாரா மாறி, சிரியா வாரா மாறி, இன்றைக்கி ஈரான், அதாவது மூன்றாம் உலக யுத்தத்துக்கான அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. இது இப்போது நிற்க முடியாத இடத்துக்கு போயிட்டே இருக்குது. இஸ்ரேல் ஈரானுடைய தூதரகத்தை தாக்க, ஈரான் அதற்கு பதிலடியாக நூற்றுக்கும் மேற்பட்டதான ஏவுகணைகளை தாக்க, அதை பலதை இஸ்ரேல் தடுத்துருச்சுனாலும் அதை அது ஒரு அவமானமாக கருதி அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ திருப்பி ஈரானை தாக்கிட்டாங்க. இப்போ ஈரான் அதற்கு பதிலடி கொடுக்க தயாராகிருச்சு. இப்போ நம்ம சொன்ன அடுத்த எக்ஸ்பென்ஷனுக்கு இது போயிருச்சு. இதில் இப்போ அடுத்து உள்ள நுழைவாங்க. யார் நுழையணும்? எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டின் படி ரஷ்யா உள்ளே நுழையணும். ரஷ்யா உள்ளே நுழையிறது தான் நமக்கு கடைசி நாடு உள்ளே வர வேண்டியது. மற்றபடி எசேக்கியேல் முப்பத்தெட்டில் சொன்ன நாடுகள் எல்லாம் உள்ளே நுழைய தொடங்கிருச்சு. இப்படி உள்ளே நுழையிறதுக்கு எது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஈரானுடைய அணு உலைகள் எல்லாமே ரஷ்யாவுடைய பாதுகாப்பில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஈரானில் உள்ள அணு உலைகளை ரஷ்யா தான் கட்டி கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு தேவையான யுரேனியத்தை அமெரிக்கா கொடுத்திருந்தாலும் கூட முழு கண்ட்ரோல் ரஷ்யா கிட்ட தான் இருக்குது. ஒருவேளை அந்த அணு உலைகளில் ஏதாவது ஒன்றை இஸ்ரேல் தாக்கும் பட்சத்தில் இது மூன்றாம் உலக யுத்தத்துக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும், ரஷ்யா உள்ளே நுழையும். ஸோ வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த கடைசி காலத்தில் யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்கிறதான அந்த தீர்க்க தரிசன வசனத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு உலகம் போயிட்டுருக்குது. இதோடைய அப்டேட்டை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வருகிற நாட்களில் நேற்று வரையிலே உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். நாம் அடுத்த காரியத்துக்குள்ளே போக போகிறோம்.
இயற்கைக்கு எதிராக, தேவன் படைத்ததான இயற்கைக்கு எதிராக மனிதன் செயல்பட்டால் எப்பொழுதுமே இயற்கை தான் ஜெயிக்கும். இது வந்து சாதாரணமாக இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பல விஷயங்களை இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இயற்கையை போராடி மனுஷன்தான் தோற்றுருக்கிறான், இயற்கை தான் ஜெயிக்கும், மனுஷன் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இப்போது துபாயில் நடைபெற்றிருக்கிறது. அதாவது அவங்க பாலைவனத்தில் கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதான மழையை அவங்க தேவனிடத்துலேருந்து வாங்கணும், கடவுள்கிட்டேருந்து வாங்கணுங்கிறது தான் ப்ரொசீஜர்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மழையை செயற்கையாக வருவிக்கிறதுக்கு கெமிக்கல் நிறைய காரியங்களை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாள் இது தவறாகத்தான் முடியும் என்பதற்கு இப்போ அடையாளமாக என்ன ஆயிருக்கு, ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு. துபாயினுடைய மிக மோசமான நிலைமை இப்போ வந்திருக்கு. அதாவது துபாயோடைய டெக்னாலஜி, துபாயோடைய வளர்ச்சி எல்லாமே நாங்கள் புதுசாக பண்ணுறோம் புதுசாக பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொன்னது தான். இப்போ புதுசாக பண்ண ஒரு விஷயந்தான் அகைன்ஸ்டாக மாறி இருக்குது. துபாய் இப்பொழுது மிக மோசமான கண்டிஷனில் இருக்குது. சரி, துபாய் மட்டும்தான் இப்படியானா இன்னும் சில நாட்களில் பாருங்கள், சவுதி அரேபியாவிலிருந்தும் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும். ஏன்னா சவுதி அரேபியாவில் ரியாத்தில் அதே மாதிரி காரியங்களை அவங்க செஞ்சு இப்போ திருப்பி அங்கேயும் மழை ஆரம்பித்திருக்கிறது. அவர்கள் மோசமான கண்டிஷனுக்குள்ளே கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதை பற்றி நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். எதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கைக்கு எதிராக என்றைக்குமே மனுஷன் இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறதுக்காக தான் ஆண்டவர் வந்து இயற்கையை நமக்கு கொடுத்தார். மனுஷனுக்கு தேவைக்காக தான் இயற்கைன்னு வச்சுக்கோங்களேன், நேச்சர் அமைச்சு கொடுத்தாரு. இந்த இயற்கையை அழிச்சிட்டு தான் நம்ம வாழணுங்கிறது வந்து என்றைக்குமே மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது இந்த கடலில் மண்ணை கொட்டி ரீக்ளைம் லேண்டுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி காட்டை அழித்து அதில் வாழ்கிறது, அப்புறம் ஊர்களில் உள்ளதான வயக்காட்டெல்லாம் அழிச்சிட்டு ஃப்ளாட்ஸ் போடுறது, அப்புறம் மலைகளெல்லாம் உடைச்சிட்டு எட்டு வழி சாலை நாலு வழி சாலைன்னு போடுறது. மனுஷன் இது வரைக்கும் செஞ்சது எல்லாமே இயற்கைக்கு எதிராக தான் இந்த கடைசி நூற்றாண்டில். இப்போ திருப்பி இயற்கை தன்னுடைய காரியத்தை காட்ட தொடங்கும். கடைசியாய் ஒரு காரியத்தை நாம் பார்த்துவிட்டு முடிக்கப் போகிறோம். பனாமா கால்வாய் வற்றி போய்விட்டது. அதாவது அட்லாண்டிக் ஓஷனையும் பசிபிக் ஓஷனையும் இணைக்கக்கூடியது யூஎஸ் கண்ட்ரோலில் தான் அது இருந்துச்சு. அவங்க தான் அதை பராமரிக்கக்கூடியதாக இருக்கிறாங்க. உலகத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதாரத்தினுடைய மைய பகுதி அது. அதாவது அங்கேருந்து வெஸ்ட்டுக்கும் இந்த சென்டர் மிடில் ஈஸ்ட்டுக்கும் வரக்கூடியதான எல்லாத்தையும் இணைக்கக்கூடியது. அதே மாதிரி சுயஸ் கால்வாய் இருக்குது. இப்போ இது எல்லாமே வத்தி போக தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக பனாமாய் கால்வாய் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுவதுமாக வத்தி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. இது எங்கே போய் என்ன முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி இது அடுத்த பொருளாதார வீழ்ச்சிக்கான காரணம். உலகத்தில் ஏற்கனவே பொருளாதார தட்டுப்பாடு வர தொடங்கிருச்சு, உணவு தட்டுப்பாடு வர தொடங்கிருச்சு, பொருளாதார வீழ்ச்சிகள் அதிகமாக தொடங்கிருச்சு, பஞ்சங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த பஞ்சத்தினுடைய அடுத்த பஞ்சத்துக்கான அடுத்த ஒரு மிக முக்கியமான காரணமாக தான் இந்த பனாமா கால்வாயினுடைய வறட்சி பார்க்கப்படுது. ஏற்கனவே ரெட் சீல இந்த ஹவுத்தீஸ் பண்ண வேலையில் நமக்கு நிறைய பொருட்கள் இப்பொழுது விலை ஏறிவிட்டது. இது மட்டும் இல்லாதபடிக்கு இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தினாலையும் விலைவாசிகள் அதிகமாக ஏறிவிட்டது. இப்போ இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை பாருங்க, இது எங்கே போய் நிற்கும்னா ஆயில் விலையெல்லாம் ஏற தொடங்கிடும். ஏன்னா ஈரான் வந்து the largest oil producer, one of the largest oil producer. இப்போ அங்கேயும் பிரச்சனை வர தொடங்கிருச்சு. ஸோ உலகம் முழுவதும் பஞ்சத்திற்கான, அதுவும் குறிப்பாக உணவு பற்றாக்குறைக்கான எல்லா காரியங்களும் கண்களுக்கு முன்பாக தெரிய ஆரம்பித்திருக்கு. இதைத்தான் ரொம்ப நாளாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மூன்றாவது முத்திரையின் காலகட்டத்துக்குள் நம்ம இருக்கிறோம்னு சொல்லி இப்போது அதுக்கான அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது பனாமா கால்வாய் வத்தி போனது. இந்த பனாமா கால்வாயினுடைய வறட்சி உலகத்தில் எவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நிறைய உணவு பற்றாக்குறை, உணவு விலையேற்றம், இது எல்லாமே இதன் அடிப்படையில் இருக்கும். ஏற்கனவே யூஎனுடைய செக்ரட்டரி சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து போன வருஷத்துலேருந்து இனி வருகிற வருஷங்கள் உணவு அதிகமாக இல்லாத பஞ்சத்தின் வருஷங்களாக இருக்கும்னு சொல்லி அவரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். கர்த்தர் சொன்னபடி ஒரு பக்கம் யுத்தங்கள், ஒரு பக்கம் பஞ்சம், எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இது எல்லாம் ஒரு வகையில் எதற்கான அடையாளம்? இயேசுகிட்ட கேட்டாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு. அவர் சொன்ன அடையாளங்களில் ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் எல்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இவைகள் இன்னும் எந்த அளவுக்கு நமக்கு நடக்கும், எந்த அளவுக்கு நமக்கு நம்முடைய காலத்தில் அது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியப்படுத்த நாங்கள் விரும்புகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். வருகை தாமதிக்குமானால். God bless you.